الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, நாம் சமூகத்திலே வாழுகின்ற பொழுது யாரிடமாவது ஒரு திறமை இருந்தால், யாரிடமாவது ஒரு தனித்துவம் இருந்தால் அதை நாம் மனதார பாராட்ட வேண்டும். அப்படி பாராட்டுவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்வும் கற்றுக் கொடுத்த ஒரு முறையாகும். அல்லாஹ் குர்ஆனிலே இன்றைக்கு ஓதிய மரியம் சூராவிலே பல நபிமார்களே பெயர் சொல்லி பாராட்டுகிறார். முதலாவதாக வதுகுர் ஃபில் கிதாபி இப்ராஹிம் இன்னஹு கான சித்திக்கன் நபியா. நபியே, குர்ஆனிலே இப்ராஹீமை நினைத்து பாருங்கள், நிச்சயமாக அந்த இப்ராஹிம் ரொம்பவும் உண்மை சொல்லக்கூடிய நபியாக இருந்தார்கள் என்று அவர்கள் நபி என்று அறிமுகம் செய்வதோடு அவர்கள் உலகத்திலே வாழுகின்ற பொழுது வாய்மையோடு வாழ்ந்தார்கள், உண்மைத்தன்மையோடு வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் பாராட்டுகிறார். அடுத்ததாக அதே சூறாவிலே வதுகுர் ஃபில் கிதாபி மூசா இன்னஹு கான முஹ்லஸா வகான ரசூலன் நபியா. நபியே, குர்ஆனிலே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நினைத்து பாருங்கள், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இஹ்லாஸாக வாழ்ந்தார்கள், மன தூய்மையாக வாழ்ந்தார்கள், மேலும் ரசூலாகவும் நபியாகவும் வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். நபிமார்களிலேயே அதிகமாக இஹ்லாஸோடு வாழ்ந்தவர்கள், மன தூய்மையோடு வாழ்ந்தவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். யார் உலகத்திலே இஹ்லாஸா வாழ்றாங்களோ, யதார்த்தமாக இருக்கின்றார்களோ அவருடைய புகழை அல்லாஹ் உயர்த்துகிறார். திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் எல்லா நபிமார்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி தான் அதிகமா பேசியிருக்கான்.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அசாவை போட்டாங்க, பாம்பு மாறுச்சு. அதை குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்றோம். நாற்பதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சரித்திரத்தை அல்லாஹ் சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகிறார். காரணம் என்னவென்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாத்துல இஹ்லாஸ் இருந்துச்சு, மன தூய்மை இருந்துச்சு. அடுத்ததாக வதுக்குர் ஃபில் கிதாபி இஸ்மாயில் இன்னஹு கான ஸாதிகல் வஅதி. குர்ஆனிலே நீங்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை நினைத்து பாருங்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாக்குறுதியை உண்மையிலே நிறைவேற்றக்கூடியவர்களாக வாழ்ந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அவங்கள்ட்ட ஒரு தனித்தன்மை என்னன்னா, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவாங்க, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு புகழுக்கு சொந்தக்காரராக இருந்தார்கள். அடுத்து அல்லாஹ் அதே சூறாவிலே சொல்கிறார், வதுக்குர் ஃபில் கிதாபி இத்ரீஸ் இன்னஹு கான சித்திகன் நபியா. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாத்தை குர்ஆனில் நினைத்து பாருங்கள், நிச்சயமாக அவர்கள் மிகவும் உண்மை சொல்லக்கூடிய நபியாக வாழ்ந்தார்கள் என்று அவர்களையும் அல்லாஹ் பாராட்டியிருக்கிறார். நமது உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் அல்லாஹ் பாராட்டினான். அதுல ஒரு இடத்துல தான் இன்னக லஅலா குலுகின் அதீம், நபிய நாயகமே நீங்கள் மகத்தான நற்குணத்திலே வாழ்கிறீர்கள் என்று அல்லாஹ் பாராட்டினான். அருமையானவர்களே, நபிமார்களிலேயே மிக நல்ல குணம் கொடுக்கப்பட்டவர்கள் நமது உயிரின் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தபடியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களும் மிகவும் அருமையான மிகவும் உயர்வான குணத்தை கொடுக்கப்பட்டவர்கள். இந்த நிகழ்வுகளிலிருந்து நாம் என்ன அறிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், ஒரு இடத்திலே ஒரு திறமையை நம்ம பார்க்கும்போது, ஒரு அதிசயத்தை பார்க்கும்போது அதை பாராட்டி அவரை உயர்த்த வேண்டும். அவன் பாராட்டுனா தனாவட்டா மாறிடுவான் அப்படின்லாம் பாராட்டக்கூடாது. அவன் பாராட்டுனா வீணா போயிடுவான் அப்படின்னு தெரியும். அவனுடைய மனநிலையில நம்ம அறிவுன்னா அவனை நம்ம பாராட்டக்கூடாது. ஆனால் பாராட்டினால் அவன் மேலே உயர்வான் என்ற அடிப்படையிலே அவனை பாராட்டி மேலே கொண்டு வர வேண்டும். லட்சத்திற்கும் அதிகமான சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து சஹாபாக்களை பார்த்து சொர்க்கவாசி சொல்லி பாராட்டினார். அவங்க ஹயாத்திலேயே அவங்களுடைய நேரடியாக பாராட்டினார்கள். அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, வஅலியுன் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, தல்ஹா ஃபில் ஜன்னா, வசுபைர் ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் அவுஃப் ஃபில் ஜன்னா, வசயீத் இப்னு ஸைத் ஃபில் ஜன்னா, வஅபு உபைதா ஃபில் ஜன்னா, வசயீத் இப்னு அபி வக்காஸ் ஃபில் ஜன்னா.
பத்து சஹாபாக்களை பார்த்து நீங்கள் எல்லாம் சொர்க்கவாசிகள், நீங்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தால் நேரடியாக சொர்க்கத்துக்கு போறீங்கன்னு சொல்லி பத்து சஹாபாக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டி இருக்கின்றார்கள். அதுபோன்று அபூபக்கர் சித்திக் அவர்களே சித்திக், நீங்கள் உண்மையாளர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டினார்கள். உமர் ரலியல்லாஹு ஃபாரூக், நீங்கள் நன்மை தீமையை பிரித்து பார்க்கக்கூடியவர் என்று பாராட்டினார்கள். அலி ரலியல்லாஹு அவர்களை அசதுல்லா, அல்லாஹ்வுடைய சிங்கம் என்று பாராட்டினார்கள். ஏன்னா அவங்களுக்கு வீரம் அதிகமா இருந்துச்சு. உஸ்மான் ரலியல்லாஹுவை கனி என்று பாராட்டினாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு பணக்காரன் பாராட்டினாங்க. காரணம், அவங்க குடும்பமே பணக்கார சூழ்நிலையிலே இருந்தது, அவர்கள் பணக்காரர் என்று பாராட்டினார்கள். அபூ உபைதாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய இந்த சமுதாயத்துடைய நம்பிக்கையாளர் என்று அபூ உபைதாவை பாராட்டினார்கள். அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாஹிரா, சுத்தமானவர் என்று பாராட்டினார்கள். ஐசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை சித்திகா, ஐசா சித்திகா என்று உண்மையாளர் என்று பாராட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மனைவி தான். ஆனா அவங்க வந்து நிறைய தர்மம் செய்வாங்க. இவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிறப்பு பேர் கொடுத்தாங்க, உம்முல் மசாக்கி, ஏழைகளின் தாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பட்டத்தை சூட்டினார்கள். ஆக நம்மிடையே வாழ்ந்த பெரியவர்களுக்கு, இப்ப நம்முடைய வாழ்ந்த பெரியவர் முஸ்லிம் லீக் தலைவர் முகமது இஸ்மாயில் அவர்களுக்கு காயிதே மில்லத் என்று பாரா ஒரு சிறப்பு பெயர் கொடுத்தோம். நம்முடைய வாழ்ந்த முஸ்லிம் லீக் தலைவர் அப்துல் சமத் அவர்களுக்கு சிராஜ் மில்லத், மார்க்கத்தின் விளக்கு என்று அவர்களுக்கு ஒரு சிறப்பு பெயர் கொடுத்தோம். இப்படி யாரெல்லாம் நல்ல செயல்படுகின்றார்களோ அவர்களை பாராட்டி பழக வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அத்தகைய ஒரு நல்ல குணத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.